உலகில் அதிகமானோரை சிரிக்க வைத்த ஒரு நபர் யார் என்று கேட்டால் சார்லி சாப்ளின் என்று வரலாறு சொல்லும். உயிரோடு உலா வந்து உலக மக்களை சிரிக்க வைத்தவர் அவர். ஆனால் உயிரற்ற ஒன்று சார்லி சாப்ளினுக்கு இணையாக உலகை சிரிக்க வைத்திருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியாவிட்டாலும் உங்கள் பிள்ளைகளுக்கு நிச்சயம் அது தெரிந்திருக்கும். சுமார் எண்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு கேலி சித்திர உலகில் அடியெடுத்து வைத்த கற்பனை உலகை கொடிகட்டி பறக்க வைத்த அந்த கதாபாத்திரம்தான் Mickymouse. பெரியவர்களை கூட குழந்தைகளாக மாற்றி சிரிக்க வைத்த அந்த மந்திர கதாபாத்திரத்தை உலகுக்கு தந்தவர் Waltdistney. இவரின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஐந்தாம் நாள் அமெரிக்காவின் இல்லினாஸ் மாநிலத்தில் பிறந்தார் Waltdistney. அவருக்கு சிறு வயதிலிருந்தே ஓவியங்கள் வரைவதிலும் வண்ணம் தீட்டுவதிலும் ஆர்வம் இருந்தது. ஏழு வயதான போதே அவர் ஓவியங்கள் வரைந்து அண்டை வீட்டுக்காரர்களிடம் விற்பார். பள்ளி பாடங்களை படிப்பதற்கு பதில் அவர் எப்போதுமே இயற்கை காட்சிகளையும் விலங்குகளையும் வரைந்து கொண்டு இருப்பார். தந்தைக்கு அது பிடிக்கவில்லை என்றாலும் பிடித்த துறையை தேர்ந்தெடுக்குமாறு வால்ட் டிஸ்னிக்கு தாயார் ஊக்கமூட்டினார். சிகாகோவின் மெக்கின்லி என்ற உயர்நிலைப் பள்ளியில் ஓவியம் மற்றும் புகைப்படத்துறையில் படித்தார் Waltdistney. ஒரு நுண்கலை கழகத்தில் சேர்ந்து தனது ஓவியத் திறமையை வளர்த்து கொண்டார். தனக்கு மிகவும் விருப்பமான திரைப்பட நாயகன் சார்லி சாப்ளினைப் போல டிஸ்னி பள்ளியில் நடித்து காட்டுவார். ஆசிரியர்கள் அவரை கதை சொல்லுமாறு கேட்டுக்கொள்வார்கள். அவர் கரும்பலகையில் ஓவியங்களாக வரைந்து கொண்டே கதை சொல்லுவார். தந்தைக்கு தெரியாமல் இரவு நேரங்களில் உள்ளூர் அரங்குகளில் நகைச்சுவை நாடகங்களில் நடித்த அனுபவம் அவருக்கு உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஓராவது வயதில் Waltdistney லாஃபோகிராம்ஸ் என்ற தனது முதல் நிறுவனத்தை சகோதரர் ராயுடன் சேர்ந்து தொடங்கினார். தனது மாமாவிடம் ஐநூறு டாலர் கடனாக பெற்று அந்த நிறுவனத்தை ஆரம்பித்தார். கேலி சித்திர படங்களை உருவாக்குவதில் சோதனை செய்து பார்த்த அவர் அலெக்ஸ் இன் கார்ட்டூன் லேண்ட் என்ற கார்ட்டூன் படத்தை தயாரித்தார். அது தோல்வியை தழுவியது. நிறுவனமும் நொடிந்து போனது. ஆனால் அந்த முதல் தோல்வி அவரை வருத்தவில்லை. மனம் தளராத Waltdistney அடுத்து ஆஸ்வால்ட் the lucky rapid என்ற ஒரு புதிய கேலி சித்திரத்தை உருவாக்கினார். அது ஓரளவுக்கு சிறப்பாக அமைந்தாலும் அதன் உரிமையை இன்னொருவர் வாங்கி கொண்டு டிஸ்னியை ஏமாற்றினார். அப்போதும் மனம் தளராத டிஸ்னி தன் சகோதரர் ராயுடன் இனிமேல் நாம் சொந்தமாகவே தொழில் செய்வோம், நமக்கு கை கொடுக்கப் போவது ஓர் எலி, அது நமக்கே சொந்தமாக இருக்கும் என்று தன் சகோதரரிடம் கூறினார். அப்போது உலகுக்கு அறிமுகமான அந்த அதிசய எலிதான் Mickymouse. முகம் இரண்டு காதுகள் என வெறும் மூன்று வட்டங்களால் உருவானது Mickymouse. பிறந்த ஓரிரண்டு ஆண்டுகளுக்குள்ளேயே அது உலக புகழ் பெற்றது. வால்ட் டிஸ்னியின் பக்கம் ஹாலிவுட்டின் கவனம் திரும்பியது. மிக்கிக்கு உருவம் தந்த டிஸ்னி தான் அதற்கும் குரல் கொடுத்தார்.
Mickymouse நடித்த கேலி சித்திரங்களில் அந்த மிக்கி அடித்த லூட்டிகளையும் அதன் சேட்டைகளையும் இமை கொட்டாமல் மக்கள் பார்த்து ரசித்தனர். குழந்தைகள் கற்பனை வானில் சிறகடித்து பறந்தார்கள். பெரியவர்கள் மீண்டும் குழந்தைகளாகி தங்கள் கவலைகளை மறந்து சிரித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு டிஸ்னி உருவாக்கி தந்த ஃப்ளவர் அண்ட் ட்ரீஸ் என்ற திரைப்படத்திற்கு ஆஸ்கர் விருது கிடைத்தது. Mickymouse என்ற சுட்டி எலியை தந்த டிஸ்னி கேலிச்சித்திர உலகில் அடுத்து அறிமுகப்படுத்திய வெற்றி கதாபாத்திரம்தான் டொனால்ட் டக் என்ற வாத்து. அந்த வாத்தும் எலியும் செய்த சேட்டைகளை எண்ணி இன்றும் தன்னை மறந்து சிரிப்பவர்கள் ஏராளம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் Snow White and the Seven Dwarfs என்ற முழுநீள கேலி சித்திரத்தை வழங்கினார் டிஸ்னி. அதற்கு அப்போது ஆன செலவு எவ்வளவு தெரியுமா? ஒன்றரை மில்லியன் அமெரிக்க டாலர். அவ்வளவு பொருட்செலவில் உருவான அந்த படம் மிகப்பெரிய வசூல் சாதனையை செய்தது. அதன் பின்னர் ஃபாண்டாசியா, தாம்போ, பாம்பி போன்ற புகழ்பெற்ற கேலி சித்திர படங்களை அவர் உருவாக்கினார். திரையில் மட்டுமே காட்ட முடிந்த கற்பனை உலகை நிஜமாக்கி காட்ட விரும்பிய டிஸ்னி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் பதினேழு மில்லியன் டாலர் செலவில் மிக பிரம்மாண்டமான டிஸ்னிலேண்ட் பார்க் என்ற பொழுதுபோக்கு பூங்காவை அமெரிக்காவின் ஓக்லாண்ட் நகரில் உருவாக்கினார். டிஸ்னிலேண்ட் பூங்கா நிச்சயம் முதல் ஆண்டிலேயே நொடிந்து போகும் என்று பலர் கூறினார்கள். ஆனால் பூங்காவை பார்க்க வந்தவர்களோ அதனை பூலோக சொர்க்கம் என்று வர்ணித்தார்கள். முதல் இருபத்தைந்து ஆண்டுகளில் பல உலக தலைவர்கள் உட்பட இருநூறு மில்லியன் பேர் கண்டு ரசித்தனர். தற்போது ஆண்டுக்கு பதினைந்து மில்லியன் வருகையாளர்கள் அது ஈர்த்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு குழந்தையும் சென்று பார்த்து வர விரும்பும் கனவு உலகம் அது. டிஸ்னி சிறுவனாக இருந்த வயதில் பள்ளி பள்ளிக்கு போகும் வழியில் ஒரு பூங்கா இருந்தது. அதில் கட்டணம் செலுத்தினால்தான் விளையாட முடியும். டிஸ்னி அப்போது ஏழ்மையில் வாடியதால் ஒரு முறை கூட அவரால் அந்த பூங்காவில் விளையாட முடியவில்லை. அந்த ஏக்கம்தான் உலகின் மிகப்பெரிய விளையாட்டு பூங்காவை உருவாக்கும் எண்ணத்தை அவருக்குள் விதைத்திருக்க வேண்டும். இன்று கேலி சித்திரம் என்றாலே நம் நினைவுக்கு வரும் முதல் பெயர் Mickymouse. அதிசய கதாபாத்திரம் எப்படி உருவானது? வால்ட் டிஸ்னியே ஒரு முறை அதை பற்றி கூறினார். வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாமல், ஒரு பிடிப்பு இல்லாமல், எல்லாமே இழந்த நிலையில் ஒரு முறை மன்ஹாட்டனிலிருந்து ஹாலிவுட்டிற்கு ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்தேன். எப்போதும் போலவே அப்போதும் நான் கற்பனை உலகத்தில் சஞ்சரித்து கொண்டிருந்தேன். அப்போது என் ஓவிய நோட்டு புத்தகத்தில் நான் கிறுக்கிய கதாபாத்திரம்தான் Mickymouse. கற்பனை என்ற சொல்லுக்கு புது அர்த்தம் கொடுத்த Waltdistney நோய்வாய்ப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் நாள் தன்னுடைய அறுபத்தி ஐந்தாவது வயதில் காலமானார். இறப்பதற்கு முதல் நாள் கூட அவர் பல புதிய எண்ணங்களை நிறைவேற்ற திட்டம் தீட்டிக் கொண்டிருந்ததாக கூறுகிறார் அவருடைய சகோதரர் ராய்.
Waltdistney யின் சரித்திர வெற்றிக்கு காரணம் என்ன அவரே கூறுகிறார். என்ன தெரியுமா அது? மனிதனுக்கு எட்டாத உயரம் என்று எதுவுமே கிடையாது. அதற்கு கனவை நனவாக்கும் ரகசியம் தெரிந்திருக்க வேண்டும். அந்த ரகசியம் என்னவென்றால் ஆர்வம், தன்னம்பிக்கை, தைரியம், நிலைப்பாடு. இந்த நான்கிலும் முக்கியமானதாக கருதப்பட்டது தன்னம்பிக்கை தான். இந்த தன்னம்பிக்கையை கொண்டுதான் Waltdistney இன்று வரலாற்றில் இடம் பிடித்திருக்கிறார் என்று கூடி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.